மைனி மைனி, அப்படியே இருங்க மைனி, இருங்க இருங்க இருங்க. பேன் ஓடுது மைனி, அசைஞ்சிடாம இருங்க, குத்திரியேன். எப்பாடா, குத்திட்டேன்.
ஏ அம்மா, என்ன வலி வலிக்குது, கொஞ்சம் மெதுவா தான் குத்தி தொலையேன்.
மைனி, உங்க தலையில இருக்க பேன் ஒண்ணு ஒண்ணு பொத்தக்கடா மாதிரி இருக்கு மைனி. அதை குத்துறதுனால தான் வலிக்குது மைனி. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஒண்ணு ஓடுது.
ஏ அம்மா, முடி பிடிச்சு தொங்காம பாரு, விட்டா ஊஞ்சல் போட்டு ஆடிடுவா. உன்னைய போய் பேன் பார்க்க சொன்னேன் பாரு.
மைனி, யாராலையும் என் அளவுக்கு பார்க்க முடியாது, அப்படியே இருங்க மைனி. மைனி, டோப்பாக்குள்ள எப்படி இவ்வளவு பேன் வந்துச்சு?
டோப்பாவா?
இல்ல, டோப்பா மண்டை மாதிரி இருக்கு, இதுக்குள்ள எப்படி இவ்வளவு பேன் வந்துச்சு? எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
எனக்கும் தெரியல எங்க இருந்தா பேன் வந்து தொலைக்குதுன்னு. தலை முழுக்க ஒரே கடியா இருக்கேன்னு தான் பேன் பாரு. நீ பேசுற பேச்சு அதை விட மேல கடிக்குது.
மைனி, நானே ஒரு ஒரு பேனை எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்து குத்திக்கிட்டு இருக்கேன்.
நீ மண்டையிலே வச்சு குத்தி குத்தி மண்டெல்லாம் வலிக்குது.
இருங்க மைனி, ஒரு ஒரு பேனை என்னென்ன பெருசா இருக்கு, உங்களை விட பெருசா இருக்கு.
ஆமா, என்னை விட பெருசா இருக்கும். அது என்ன பேனா இல்ல பேயா?
உங்க தலையில இருக்க பேன்லாம் பேய் மாதிரி தான் இருக்கு மைனி.
சரி, அது இருக்கட்டும், நரமுடியா தான் இருக்குதோ?
மொத்த முடியும் நரைச்சு தானே இருக்குது, என்ன வந்திருக்கா வரலையான்னு கேள்வி.
பேதி இருப்பா, எங்க இருந்து என் தலையில மொத்த முடிய நரைச்சிருக்கு? நல்லா தானே இருக்கு, அழகா இருக்கு.
மைனி, மொத்த முடிய நரைச்சதுனால தானே இந்த கலர்ல நீங்க கலர் அடிச்சுட்டு திரியிறிய.
இது ஒண்ணும் கலர் அடிச்ச முடி கிடையாது, என் தலையில முடியே இந்த மாதிரி தான் வளரும்.
ஆ, நான் நம்பிடுவேன் நம்பிடுவேன். ஊரே சொல்லுது ஊதா கலர்ல டோப்பா வச்சுட்டு திரியிறியேன்னு.
நீ பேன் பார்த்திருக்கிய, உனக்கு டோப்பா இருக்க மாதிரி தெரியுதோ?
டோப்பா இல்ல, ஆனா கலர் அடிச்சிருக்கீல்ல, அதனால இதை பார்க்கும்போது டோப்பா மண்டை மாதிரி தான் தெரியுது.
தெரியும் தெரியும், ஒழுங்கா பேனை பார்த்து குத்து.
மைனி, உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசணும் மைனி.
ஏ அம்மா, இடி விழும், என்ன குத்து குத்தியா?
சொத்தை இருங்க மைனி, இந்த பேனை குத்திட்டோம்.
சரி, சொல்லி தொலை.
மைனி, எனக்கு சீட்டு பணத்தை லாஸ்ட்ல தருவீங்களோ?
ஷோ, ஆமா.
மைனி, அப்படின்னா 20வது மாசம் தான் தருவீங்களோ?
21ல கூட தருவேன். இப்ப எதுக்கு உனக்கு பேதி எடுக்கு?
மைனி, 21வது மாசம் சீட்டு உங்களுக்காக தான் நாங்க தரணும்.
ஆமா.
அந்த 5000-த்தை மட்டும் இப்பவே எனக்காக முதல் மாசத்துக்கு கட்டிருங்களாம்.
என்னது?
இல்ல மைனி, எனக்காக மொத்த சீட்டே நீங்க கட்டாண்டாம், இந்த முதல் மாசம் 5000-த்தை மட்டும் கட்டிருங்களாம்.
ஏன், எதுக்கு நான் கட்டணும்?
மைனி, எனக்கு முதல்ல தரவும் மாட்டேங்கிறிய, கடைசி மாசத்துல தான் தருவேங்கிறிய. இதுக்கு 5000 5000-த்தை நான் எடுத்து வச்சு சேர்த்தா கூட எனக்கு 20 மாசத்துல 1 லட்சம் வந்துடும். அந்த 5000 உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தானே தரணும், சும்மா தரணும். அதனால சும்மா தரதுக்கு நான் விரும்பல, அதை மட்டும் நீங்க கட்டிருங்க மைனி.
விரும்பலன்னா நீ சீட்டே போடாண்டா.
மைனி ப்ளீஸ் மைனி, என்கிட்ட ரூபாய் இல்ல மைனி.
நானே பெரிய கோடீஸ்வரி ஆகணும், அந்த ராணியை விட பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி சீட்டு பணம் எல்லாம் பிடிச்சிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கெல்லாம் கட்டியாச்சுன்னா நான் எங்க இருந்து ஆவறது? இதுக்கு எதுக்காக நான் சீட்டு பிடிக்கணும் நீச்சமடைவா? சே அம்மா, என்ன வேகமா குத்தியம்மா.
அவ்வளவு இருக்கு மைனி, புழுத்து போச்சு தலையில.
உண்மையிலே பேன் தான் இருக்கா இல்ல ஆக்ஷன் போடுறியா பேன் குத்துற மாதிரி எனக்கே தெரியல.
மைனி, உண்மையாலே பேனா இருக்கு மைனி தலையில. நான் வேணா எடுத்து கையில தட்டுமா? தாந்தாலும் கையிலே நிக்காது, ஸ்பூன்ல ஒளிவிரும். வேணும்னா வாய் பழங்க வாய்க்குள்ளே போடி.
வாயில போடதான் போறேன் உன்னைய.
மைனி பியான் பார்க்கணுமா வேண்டாமா?
பார்த்து தோலை அதுதானே உட்கார்ந்துருக்கேன். உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கேன்னு என்னத்துக்கு? பியானை பார்த்து தோலை நான் எழுப்பி போட்டோம்.
மைனி ஏன் மைனி பணம் பணம்னு இப்படி அலையிறியே? அதான் நம்ம சூர்யா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்ல.
வேலைக்கு போனா அவன் என்ன கோடி கோடியாவா சம்பாதிக்கான்? என் கனவே கோடீஸ்வரி ஆவறது, அந்த ராணிய முந்துறது. அப்படி இருக்கும்போது அந்த பணம் எல்லாம் ஒண்ணுத்துக்கு வேலைக்கு ஆகாது. நான் சம்பாதிக்க போறேன்.
மைனி சீட்டு பணம் மட்டும் பிடிச்சாச்சுன்னா கோடீஸ்வரி ஆயிடலாமோ?
எங்க இருந்தா 2 வருஷம் கழிச்சு தான் 1 லட்சம் கிடைக்கும். இதுக்கு தான் நீங்கள் கேட்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நாய்படாத பாடுபட்டுட்டு கிடக்கேன்.
மைனி அப்படின்னா கோடீஸ்வரி ஆகிறதுக்கு என்ன செய்யலாம்?
உழைக்கணும். உழைச்சா மட்டும் தான் கோடீஸ்வரி ஆக முடியும்.
மைனி அப்படின்னா நீங்க வேலைக்கு போக போறீங்களோ?
நான் வேலைக்கு போயெல்லாம் சம்பாதிச்சிட முடியாது. நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சு அதுல பெரிய ஆளா ஆவேன். அந்த ராணியை முந்தி போவேன்.
சரி மைனி, நீங்க முந்துவியலோ பிந்துவியலோ, எனக்காக இந்த ஒரு 5000 மட்டும் கட்டிருங்களா? நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு பேன்லாம் பார்த்துட்டு கிடக்கேன். கடைசி சீட்டு தான் எனக்கு தாரேங்கிறிய. எங்க அம்மா வேற உங்க கையில என்னை பிடிச்சி கொடுத்துருக்கா. எனக்காக ஒரு 5000 உதவி செய்ய முடியல மைனி?
கெட்டி தொலைக்க வேற என்ன செய்ய? பேதி எடுப்பா கரைஞ்சிட்டே இருக்கா அப்பத்துல இருந்து காதுக்குள்ள இருந்து. இங்க பார், இந்த ஒரு மாசம் தான் நான் கட்டுவேன். அதுக்கு ஒத்த பைசா கூட உனக்காக கட்ட மாட்டேன்.
மைனி நான் வேலைக்கு போறேன் மைனி.
எங்க வேலைக்கு போற?
எங்கேயாவது போய் மைனி, ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன். என் பிள்ளைக்காக நிறைய நகை சேர்க்க வேண்டியிருக்கு. கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல பொம்பளை பிள்ளை.
ஆமா, இப்பயே கட்டி கொடுத்துற போறா. இப்பதான் உன் மவ ஒன்னாப்புக்கே போறா. அதுக்குள்ள கட்டி கொடுக்கறத பத்தி பேசி திரி. என் மகனால கல்யாண வயசுல இருக்கான், அவனுக்கே நான் இன்னும் பொண்ணு பார்க்கல.
மைனி சூர்யாக்கு இப்பெல்லாம் பொண்ணு பார்க்காங்க மைனி.
ஏன்?
என் மகளுக்கு நிறைய நகை போடுவேன் மைனி, சூர்யாக்கே கட்டி தரேன்.
சே, பேதி எடுப்பா, அவனுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? அவன் வயசு என்ன, இவன் வயசு என்ன? இவன் நேத்தம் பிறந்திருக்கா, அவனுக்கு கல்யாண வயசே வந்தாச்சு. உன் மவளை கட்டி தரீங்க.
மைனி உங்க வீட்டுக்கு கட்டி தந்தாச்சுன்னா நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன்ல.
ஏம்மா, உன் வீட்டுல எனக்கு பொண்ணு வேண்டாமா? என் பிள்ளை வயசு என்ன, அவ வயசு என்ன? அவ வளர்றதுக்குள்ள என் மகன் கிழவன் ஆயிடுவான்.
மைனி கிழமையெல்லாம் ஆக மாட்டா மைனி. இன்னொரு 15 வருஷம் தான் கட்டி தந்துருவேன் மைனி. அது வரைக்கும் காத்திருங்க போதும்.
ஆமா, காத்திருப்பா காத்து. உனக்கு ஒரு கும்பிடு, உன் மவளுக்கு ஒரு கும்பிடு. உன் வீட்டு பொண்ணே எனக்கு வேண்டாமா?
மைனி சூர்யாவுக்கு பொண்ணு பார்த்து எப்படினாலும் கல்யாணம் பண்ண தானே போறிய. ஒரு 15 வருஷம் காத்திருங்க மைனி, கட்டி தந்துறியேன்.
அதெல்லாம் முடியாது. நான் உங்க அக்கா மவளை தான் கேட்கலான்னு பாக்கேன்.
மைனி எங்க அக்கா மோள தானே கேட்க போறிய, என் மோளுக்காக காத்திருங்க மைனி.
சரி, வாய் மூடு. இதை சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல என்ன வெக்க மைனி? சூர்யா கட்டி தரக்கு எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கு மைனி. உங்களுக்கு சம்மந்தி ஆயிடலான்னு பாக்கேன்.
முதல்ல உன் மவளை ஏபிசிடியா படிக்க சொல்லு. அதுக்கு கூட கல்யாணம் முடிப்போமா வேண்டாமான்னு யோசிப்போம். போன வருஷம் தான் என் மகன் கையை பிடிச்சி நடக்க வச்சு கூட்டிட்டு தெரிஞ்சான். அவளை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு தெரியும் நீ ஆசைப்படியா? இதுக்கு மேல இப்படிலாம் பேசி தெரிஞ்சான்னு வச்சுக்க கொண்டே அறுத்து விடுவேன்.
விடிஞ்ச அடைஞ்ச வீட்டுல ஒரு நேரம் இருக்கிறது கிடையாது. எந்த ஆளையாவது பயணம் போயிரியா? வீடு குடியுமா இருக்காளா இவ? நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளைன்னு எங்க தலையில கட்டிட்டாவ. நானும் நம்ம பிள்ளைக்கு ஏத்த ஜோடியா இருக்காளேன்னு கெட்டுனேன். ஜோடி பொருத்தம் மட்டும்தான் இருக்கு, மத்தபடி ஒண்ணுத்துலயும் கூறு இல்ல. சரியான கூறு கெட்ட குப்பானாதான் இருந்திருக்கு. வருது பாரு, வீடு வீடா போய் கதை விடலைன்னா இருக்க முடியாது.
அப்படியே தே, கஷ்டமா இருக்கும் அப்படின்னா போக வேண்டியதானே?
நான் இந்த வயசுலயும் எவ வீட்டு திண்ணையிலயும் போய் உட்கார்ந்து கதை விட போறது கிடையாது. நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் தொழில் உண்டுன்னு இருக்கேன். நீ என்னடான்னா வீடு வீடா தூங்க போயிறியா காலையிலேயே?
ஏத்தே, நான் ஒன்னும் வீடு வீடா போகல தே, எங்க மைனிட்டு தான் போனேன். தலையெல்லாம் கடிக்குது, பேன் பாருன்னு அவ. அதான் உட்காந்து அவளுக்கு நல்லா பேன் பார்த்து குத்திட்டு வாரேன்.
ஆமா, பேன் பாக்குறது ரொம்ப அவசியம். நம்ம என்ன செய்யணும், வீட்ல என்ன வேலை இருக்கு அதெல்லாம் நினப்புல இல்ல. பேனு குத்த போனால பேனு ரொம்ப அவசியம். உன்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள இருக்க கூடாது, வெளியே போய் நின்னுக்கிடணும் அப்படின்னா சந்தோஷமா இருக்காதானே?
ஏத்தே, நாலு செவுத்த பார்த்துட்டு என்ன பண்றது? வெளியே போனாதான் நாலு பேர் எப்படி இந்த உலகத்துல வாழியாவன்னு நம்மளுக்கும் தெரியும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா போர் அடிக்குது தேய்.
ஆமா, அடிக்கும் அடிக்கும். வீட்டு வேலை பார்த்தா எங்க இருந்து அடிக்க போகுது? அத பார்க்காம தப்பிக்கிறதுக்கு அங்க இங்கன்னு ஓடிட்டு வந்துறியா?
சரி தேய், நான் எங்கேயும் போகல, எங்கேயாவது வேலை வாங்கி தாங்க, நான் வேலைக்கு போறேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் படிப்பு படிச்சிருக்கா. நீ படிச்ச படிப்புக்கு அப்படியே வேலை வாங்கி தருவாவ, வாங்கி. அஞ்சாப்பு தாண்டையில உனக்கு வேலை எங்க இருந்து கிடைக்கும் கோமரி?
ஏத்தேய், எட்டாவது படிச்சிருக்கேன் தேய். எட்டாவது படிக்கும்போது எங்க அம்மா செத்து போயிட்டாலும் அந்த கவலையில தான் போகல தேய்.
ஆமா, கவலையில போவையில. படிப்பு ஏறல போகலன்னு சொல்லு கோமரி. நல்லா தான் கதை விட்டுட்டு இருக்கா.
ஏத்தேய், நீங்க அங்க பேசுனது நேத்து எனக்கு ரொம்ப வருத்தமாயி போச்சு தேய். ஒத்த பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, உனக்கெல்லாம் எதுக்கு சீட்டு கட்டணும்னு கேட்டுட்டிய. சில்பா இந்த வீட்டுல ஒத்த பிரயோஜனம் இல்லாம தான் இப்போ வந்து உட்காந்துருக்கா, அவளுக்காக கட்டுறிய. நான் இந்த வீட்டு மருமக, நான் அவ்வளவு சீப்பா போயிட்டேன் உங்களுக்கு. அதனால நானும் வேலைக்கு போய் சீட்டு கட்டலான்னு இருக்கேன் தேய்.
போ, அப்படியே உன் சொந்த முயற்சியிலயாவது கெட்டிதான் பாரேன்.
வேலை எங்க இருக்கு? ஒரு வேலை இருந்தா பார்த்து சொல்லுங்க தேய்.
ஆமா, வேலையை நான் கையிலேயே வச்சிருக்கேன், உடனே பார்த்து சொல்லியதுக்கு. நீ தான் அலைஞ்சு தேடணும் கோமரி. நானே மீன் வியாபாரத்துக்கு காலையில போனா சாயந்தரம் தான் வாரேன். என்கிட்ட வந்து கேட்டா என்ன தெரியும்? வேற யார்ட்டையாவது போய் கேட்க வேண்டியதானே?
வெளியே போய் யார்ட்டையா கேட்கலான்னு பார்த்தா வீடு வீடா தூங்க போயிட்டான் பிய. அதனால தான் உங்ககிட்ட கேட்க தேய். நீங்க எல்லாரும் பாக்குறீல்ல தனமா, யார்ட்டையா வேலை இருக்கான்னு கேட்டு சொல்லுங்க தேய்.
சரி, அப்படின்னா நம்ம தொழிலே பண்றியா?
நம்ம தொழில் அப்படின்னா என்ன தேய்?
மீன் விக்கிறதுதான். நான் தினமும் போய் மீன் எடுத்துட்டு தானே வந்து விக்கேன். அந்த மாதிரி உனக்கு கொஞ்சம் மீன் வாங்கி தாரேன். நீ தான் ஊரெல்லாம் பழக்கம் பிடிச்சு வச்சிருக்கியே. கூடையில வச்சு தாரேன், தலையில வச்சு சுமந்து கொண்டு போய் வித்துட்டு வந்துரு.
ஏத்தேய், மீனை கொண்டு போய் நான் விற்கணுமா? நான் வேணா ஐஸ் வியாபாரம் பண்ணட்டுமா தேய்?
அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் வித்தா நல்லா விற்கும் தேய்.
ஆமா, ஐஸ் விக்கால ஐஸ். நீ ஐஸ் வித்தா உனக்கும் மவளுக்குமே காணாது. மொத்தத்தையும் நீங்களே தின்னு விடுவீங்க. பிறகு எங்க இருந்து ஐஸ்ல லாபம் வரும்? அதுக்கு ஒரு வண்டி பார்க்கணும். பிறகு ஏகப்பட்ட பொருள் வாங்கணும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லாம உனக்கு முதல்ல ஐஸ் செய்ய தெரியுமா? வீட்டுல சமையலே செய்ய தெரியல, ஐஸ் எப்படி செஞ்சு விப்பா?
ஏத்தே அதெல்லாம் செஞ்சு விற்கண்டா தே, வாங்கி வித்துடலாம்.
இந்த சமைச்சு வச்சது ஐஸ்கிரீம், சாக்லேட் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீ விக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது. ஏன்னா அது எல்லாமே உனக்கே மொத்தமா பத்தாது. அதனால இந்த மாதிரி பச்சை மீன், பச்சை காய்கறி அந்த மாதிரி வியாபாரம் வேணா பண்ணு. மீன் எடுக்க அன்னைக்கு மீன் வாங்கி தரேன், அதை கொண்டு போய் தெரு தெருவா வித்துட்டு வா. மீனுக்கு போகாத அன்னைக்கு காய்கறி கடையில காய் வாங்கி தரேன், அதை தெரு தெருவா கொண்டு போய் வித்துட்டு வா.
ஏத்தே வித்துட்டு வந்த சம்பளம் கிடைக்க லாபத்தை நானே எடுத்துக்கிடட்டுமா?
எவ்வளவு லாபம் வந்தாலும் சரி, பாதி உனக்கு பாதி எனக்கு. என்ன சொல்ற?
எவ்வளவு லாபத்தை வரும்?
அது நீ விக்கிறத பொறுத்து. சாமர்த்தியமா வித்தா நிறைய லாபம் தான் வரும். அதனால அசல் மொத்தத்தையும் தந்துட்டு லாபத்திலயும் பாதியை தந்துரு, மிச்சத்தை நீ வச்சுக்க. நீ சீட்டு கட்டினாலும் சரிதான், வாங்கி தின்னாலும் சரிதான். வீடு வீடா போய் தூங்காம ஒழுங்கா வியாபாரத்தை கவனிச்சா சரி.
ஏத்தே அசல்ல இருந்து பாதி தர மாட்டீங்களோ?
ஆமா, மீனை என் கை காசு போட்டு வாங்கிட்டு உனக்கு அசல்ல இருந்து பங்கு தந்துடுறேன். பிறகு அடுத்த நாளைக்கு மீன் வாங்குறதுக்கு நான் ரூபாய்க்கு எங்க போறது? தெரு தெருவா தான் போகணும்.
சரி தேய், நான் வியாபாரம் பண்ணி ரூபாய் உங்களுக்கு பாதி தாரேன். ஆனா நல்ல மீனா வாங்கி தாங்க தேய், அப்பதான் பேசி எடுத்து ஒழுங்கா விற்க முடியும்.
நாளைக்கு கடைக்கு வந்துரு, ஒரு கூட நிறைய மீன் தாரேன், கொண்டு போய் வித்துட்டு வா. ராத்திரி எவ்வளவு லாபம் வந்திருக்குன்னு பிரிச்சு எடுத்துக்கிடலாம், சரியா?
ஆ சரிங்க தேய். அப்போ நாளையில இருந்து நானும் ஒரு பிசு உமன்.
பிசு உமனா, பிசினஸ் உமனா? வியாபாரத்தை ஒழுங்கா கண்ணும் கருத்துமா பண்ணுனா சரி.
ஆ சரி தேய், எப்படி பிச்சுக்கிட்டு வியாபாரம் போகுதுன்னு பாருங்க.
பிச்சுக்கிட்டு போறது சரிதான், மீன் கூடைய பிச்சுக்கிடாம வீட்டுக்கு வந்தா சரி.
ஹலோ சூர்யா, என்ன பண்ணிட்டு இருக்க சூர்யா? பிஸியா இருக்கியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா சூர்யா?
சீச்சி, அதெல்லாம் எதுவும் இல்லை அனு. நீ எப்பயாவது தானே கால் பண்ற. என்ன விஷயம் அனு, சொல்லு.
சூர்யா, அது வந்து நீ அத்தை பையன் தெரிஞ்ச பிறகு நம்மளுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும், நம்ம எப்படி ஒன்று சேருவோன்னே தோணிக்கிட்டே இருக்கு சூர்யா. ஏன்னா உங்கள் வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் பகையாகவே இருக்குது. எங்கள் அம்மா உங்கள் ஃபேமிலி யாருமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் பண்ணுறாங்க. உங்கள் வீட்லேயும் அப்படிதான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒன்று சேர முடியும் சூர்யா?
நீயும் நானும் யாரு என்ன ஏதுன்னே தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் நம்ம காதலிச்சிட்டோம். ஆனா இப்போ நம்ம இவ்வளோ நெருங்கின சொந்தமா இருந்தாலும் நம்ம பிரிஞ்சிருவோமோன்னு பயமா இருக்கு சூர்யா.
பயப்படாத அனு, நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாமலேயே நம்மள விதி ஒண்ணு சேர்த்துருக்குல்ல, அதுவே நம்மள சேர்த்து வைக்கும் அனு. நம்ம வீட்டுல பேசி பார்க்கலாம்.
எங்க வீட்லலாம் பேசவே சான்ஸ் இல்லை சூர்யா. எங்க அம்மாக்கு நான் போன் பேசுறதே பிடிக்காது. ஏன் பொண்ணுங்க ஃப்ரெண்டு கூட பேசுறதே பிடிக்காது. ஆனா உன் கூட பேசுறேன்னு சொன்னாலே அவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியல. இதுல லவ் பண்றோம்லாம் சொன்னா வாய்ப்பே இல்லை சூர்யா. எங்க அம்மா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட நான் சொன்னேன்னு வச்சுக்கியேன், அடுத்த நாளே எனக்கு கல்யாணம் முடிச்சிருவாங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு சூர்யா. எங்க அம்மாக்கு மட்டும் இந்த விஷயம் எப்பவுமே தெரியவே கூடாது. தெரிஞ்சா நம்மள பிரிச்சிருவாங்க சூர்யா.
அனு, தெரியாமலே நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் மறைக்க முடியும்? இப்ப பார்த்த மாப்பிள்ள உங்க அம்மாக்கு பிடிக்கல, அதனால இந்த கல்யாணம் நின்னு போச்சு. ஒருவேளை பிடிச்சிருந்துன்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கல்ல. அதனால சீக்கிரமா வீட்டுல சொல்றதுதான் நல்லது அனு.
இல்ல சூர்யா, எங்க வீட்டுல கண்டிப்பா சொல்லவே முடியாது. சொன்னா அவ்வளவுதான், எனக்கு உடனே கல்யாணம் பண்ணிடுவாங்க. நீ வேணா உங்க அம்மா கிட்ட சொல்லு சூர்யா. அத்தையும் நீயும் வந்து எங்க வீட்டுல பொண்ணு கேளுங்களா.
கேட்டா மட்டும் உடனே கட்டி தந்துருவாங்களா? எங்க அம்மாக்கு நியாயமா தர வேண்டிய சொத்தையே உங்க அம்மா தரமாட்டேன்னு வச்சிட்டு இருக்காங்க. பொண்ணு மட்டும் எப்படி கட்டி தருவாங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல அனு.
அப்ப என்னதான் பண்றது சூர்யா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இதை நினைச்சாலே. உங்க அம்மாவுக்கும் என்னை பிடிக்காது தானே?
அனு, எங்க அம்மாலாம் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. அவங்க நீ யாரு என்ன ஏதுன்னு தெரியாம தான் அப்படி பேசியிருக்காங்க. தெரிஞ்சா அப்படிலாம் பேசியிருக்க மாட்டாங்க அனு. கண்டிப்பா நான் லவ் பண்றேன்னு தெரிஞ்சா எங்க அம்மா சேர்த்து வைப்பாங்க. ஆனா இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் போட்டும் அனு. நீ படி, நானும் படிக்கிறேன், வேலைக்கும் போறேன்.
சூர்யா, மாப்பிள்ளை கிடைச்சா ஒரு மாசத்துல கூட எனக்கு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க சூர்யா. படிப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. புருஷன் வீட்டுல போய் படின்னு தான் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க அப்பா தான் காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. அதனால படிச்சு முடிக்கிற வரையெல்லாம் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. மாப்பிள்ளைய வேற ரொம்ப வேகமா தேடிட்டு இருக்காங்க எங்க அம்மா. நான் காலேஜ் போறது வேற அவங்களுக்கு பிடிக்கல. அதனால உடனே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க சூர்யா. சீக்கிரமா அதுக்குள்ள ஏதாவது பண்ணா அத்தையை கூட்டிட்டு வந்து பொண்ணு கேளு சூர்யா. உங்க வீட்டுல நீ இதை பத்தி பேசு. இப்ப மட்டும் பேசலன்னா நம்ம பிரிஞ்சிருவோம் சூர்யா.
சரி அனு, நான் பேசுறேன். ஆனா எங்க அம்மாக்கு உன்னை பிடிக்கணும்னா நீ எங்க அம்மா கூட பழகணும். எங்க அம்மாக்கு உன்னை பிடிச்சாதான் நான் அதை பத்தி பேச முடியும் அனு.
சூர்யா, உங்க அம்மாக்கு என்னை பிடிக்கணும்னா நான் என்ன பண்றது?
எங்க அம்மா கூட பழகணும் அனு. அவங்களுக்கு பிடிச்சாதான் நான் பேச முடியும். சும்மா போய் நான் எப்படி பேச முடியும்? அதனால நீ பாட்டி கூட அடிக்கடி வீட்டுக்கு வா. அம்மாக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்க.
ஆ சரி சூர்யா.